White sauce pasta. அதுக்கு நான் சேவரிட் பாஸ்தா மேக்ரோனியில் 250 கிராம் பேக் எடுத்துருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து மேக்ரோனியை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாஸ்தா வந்து ஒட்டாமல் வர்றதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பாஸ்தா நல்லா வெந்துடுச்சு. இந்த பதத்தில் தான் வந்து வெந்திருக்கணும், ரொம்ப குழஞ்ச மாதிரி வெந்திருக்கக்கூடாது. இப்போ ஒரு கடாயில் 25 கிராம் பட்டர் எடுத்துருக்கிறேன், அன்சால்டட் பட்டர். நீங்கள் உங்கள்கிட்ட எண்ணெய் இருந்தால் நீங்கள் தாராளமாக எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். பட் அந்த நான் சொல்கிற அந்த ஃப்ளேவர் அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட்டர் வந்து ஃபுல்லாக மெல்ட் ஆகணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் மெல்ட் ஆனால் போதும். இப்போ 4 to 5 tablespoon maida add பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் பீட்டர் வச்சு மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கட்டி தட்டாமல் நல்லா ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் வந்து சாஸ் வரும். நீங்கள் கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கட்டி விழுகிற மாதிரி தான் இருக்கும். உங்களால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் உங்கள்கிட்ட பீட்டர் இருந்தால் நீங்கள் பீட்டர் மட்டுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். மைதாவோட ரா ஸ்மெல் வந்து போகிற வரைக்கும், அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இந்த சாஸ் ஃபுல்லுமே செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, ஃபுல்லாக வந்து ஸ்பாயில் ஆகிடும். இப்போ பாருங்கள், மைதாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, அதோட ரா ஸ்மெல் போயிருச்சு, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டயத்தில் ஒரு டம்ளர் பால், நல்லா தாராளமாக ஒரு டம்ளர் பால் வந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம க்ரீம் வந்து ஃப்ரெஷ் க்ரீமில் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறது கிடையாது. அதனால் நல்லா ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் வரைக்கும் நீங்கள் வந்து பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து கெட்டி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி விப்பிங் க்ரீம் கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கும், கிடைக்கும் நம்மளுக்கு.
நம்ம வந்து இதை வந்து இன்னும் கொஞ்சம் லிக்விட் ஆக்கிறதுக்காக இன்னும் ஒரு கால் டம்ளர் இல்லைன்னா ஒரு அரை டம்ளர், நான் வந்து இதில் கால் டம்ளர் பால் தான் வந்து சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து உங்களோட பாஸ்தாவோட அளவுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் வரைக்கும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் பண்ண போகிறேன்னா, பாஸ்தாவோட வாட்டர் இருக்கு இல்லையா, பாஸ்தா பாயிலிங் வாட்டர், அதை வந்து இதில் நான் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். பாலும் அந்த பாஸ்தாவோட வாட்டரும் நம்ம வந்து சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து நான் டோட்டலாகவே ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போ இதில் டேஸ்ட்டுக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டிங்கன்னா அது இன்னும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சது தான் நான் வந்து இதில் யூஸ் பண்ணேன். இப்போ வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நான் அந்த பாஸ்தா வாட்டர் சேர்க்கும் போதே அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது எல்லாமே நான் வந்து அந்த பாஸ்தாவோட சூடுலேயே தான் வந்து இது பண்ணுறதுக்காக நான் சேர்க்குறேன். இதில் இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் கண்டிப்பாக வராது, நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக தான் இருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்குது பாருங்கள். இதில் வந்து நான் பாதி வந்து ஒரு பவுலில் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன் பின்னாடி யூஸ் பண்ணுறதுக்காக. இப்போ இதில் வந்து நம்ம வேக வச்சுருக்குறோம் இல்லையா பாஸ்தா, அது எல்லாத்தையும் இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஆரிகானோ, தைம் இது மாதிரி ஹெர்ப்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து அது வந்து எல்லார் வீட்லேயும் வந்து யூஸ்வலாக இருக்காது இல்லையா, அதனால் வீட்டிலையே இருக்கக்கூடிய ஒரு சில திங்ஸை வச்சு ரொம்ப ஈஸியாகவும் அண்ட் டேஸ்ட்டாகவும் ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு ஒயிட் சாஸ் பாஸ்தா வந்து செய்கிறதுக்காக தான் நான் வந்து அதை எதையுமே சேர்க்காம நான் வந்து இதை மட்டுமே நான் வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது செஞ்ச உடனே சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் தெரியும். நீங்கள் செஞ்சுட்டு ஹாஃப் அன் ஹவர் 1 hour ஏன்னா அதோட டேஸ்ட்டு, டெக்ஸ்சர், கன்சிஸ்டன்சி, கலர் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிடும். அதனால் செஞ்ச உடனே நீங்கள் அந்த ரூம் டெம்பரேச்சர்லையோ இல்லை நல்லா சூடாகவோ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் அதோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு தெரியும், டேஸ்ட்டும் வந்து அப்படியே இருக்கும். இப்போ கொஞ்சம் வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால் நான் எடுத்து வச்சுருக்கிற சாஸ்லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சாஸை வந்து அதில் நான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம போட்டோடனே அந்த பாஸ்தா வந்து எல்லாத்தையும் வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். கொஞ்சம் ட்ரை ஆகுற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் நான் வந்து முன்னாடியே வந்து பாதியை வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன்.
அப்போ தான் ரொம்ப நிறைய க்ரீமாக இல்லாமலும் ட்ரையாக இல்லாமலும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் நான் வந்து பாஸ்தா வாட்டர் வந்து கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் லூஸாக இருக்குது அண்ட் க்ரீமியாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். பாருங்கள், ப்ரெசன்டேஷனுக்காக மேலே வந்து கொஞ்சம் ஒயிட் சாஸ் வந்து போட்டிருக்கிறேன். அண்ட் கோரியாண்டர் லீவ்ஸையும் ரெண்டு வந்து பிச்சு அதில் வந்து வச்சுருக்கிறேன். பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லா ரிச்சான லுக்கோட நல்லா இருக்குது. அண்ட் டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை என்கிட்ட மறக்காமல் வந்து சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.